அனைவருக்கும் வணக்கம். சித்தனை போல திருந்த சித்தனும் அல்ல, பித்தனை போல திருந்த பித்தனும் அல்ல, ஆனால் தமிழ் பித்து பிடித்த சித்தன். சூரிய துண்டுகள் இவரது இரண்டு கண்கள், வீரத்தின் கூர்மை இவரது மீசை, மொழியின் மகுடம் இவரது முண்டாசு, கோபத்தின் நிறம் இவரது திலகம். மக்கள் மனதில் விடுதலைக்கு வித்திட்டது மனித குலம் என்று உரிமை கொண்டவன். இவரது புகழ் பாட ஆயிரம் காரணம் உண்டு. ஆனால் தமிழ் தன்னை கொண்டாடும் போது பாரதியே தன்னைத்தானே கொண்டாடிக் கொள்கிறது. போர்த்தொழில் பழகி மானம் போற்றி ரௌத்திரம் பழகி வீரியம் பெருகி வெடிப்புற பேசி வைய தலைமை கொண்டு தமிழாலும் தமிழுக்காகவும் வாழ்ந்தானே ஒருவன். நவீன தமிழ் கவிதைகளுக்கு தகப்பன் தான் நம் மீசை கவிஞன் பாரதி. தமிழ், தமிழர் நலம், பெண் விடுதலை, தீண்டாமை போன்றவற்றுக்கு ஒரு நூற்றாண்டுகளுக்கு முன்னரே தன் கவிதையால் உரக்க கத்தியவன். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் இங்கே நடத்த வந்தோம் என்று பெண்ணுரிமைக்கு பாடியவனும் இவன்தான். சாதிகள் இல்லையடி பாப்பா, குலம் தாழ்த்தி உயர்த்தி சொல்வது பாவம் என்று தீண்டாமை ஒழிப்பு குறித்து பாடியவனும் இவன்தான். தம் எழுத்துக்கள் மூலமாக மக்கள் மனதில் விடுதலை உணர்வை ஊட்டிய முண்டாசு கவிஞன் சின்னசாமி அம்மையாருக்கும் லட்சுமி அம்மாளுக்கும் டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி 1882ஆம் நாள் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் மகனாக பிறந்தார். அவருக்கு பெற்றோர் இட்ட பெயர் சுப்பிரமணி. 5 வயதில் தாயை இழந்த பாரதி 7 வயது முதலே கவிதையை கர்ஜிக்கத் தொடங்கினார். 11ஆம் வயதில் கவி பாடும் புலமையும் ஆற்றலையும் பெற்றதால் பாரதி என்ற பெயரை வழங்கினார் எட்டயபுரம் மன்னர். அன்றிலிருந்து இவருடைய பெயர் சுப்பிரமணி பாரதி என்றானது. பாரதியை வெறும் புலவர் மட்டுமல்ல, அவர் சமூக சிந்தனையாளன், பெண் சீர்திருத்தவாதி, தனி ஒரு மனிதனாக எதிர்த்து நின்ற மாவீரன், வெள்ளையரின் கொடுமையை தன் எழுத்துக்களால் எதிர்த்தவன், தேச ஒற்றுமைக்காக குரல் கொடுத்த இந்திய விடுதலை போராட்டர் என்றே அடுக்கிக் கொண்டே செல்லலாம். பாரதியின் விடுதலை போராட்டம் என்ற நோக்கில் என் சிந்தனை குதிரையை கொஞ்சம் தட்டி விடுகிறேன். பாரதி என்ற சொல்லுக்கு கலைமகள் என்று பொருள். அரசாங்கம் ஒரு அக்னி குஞ்சாக வரப்போகிறான் சுப்பிரமணி என்பதற்கு பிள்ளையார் சுழி போட்ட இடம் எட்டயபுரம். 15ஆம் வயதில் செல்லம்மாவை மணந்தார். எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓரினம், எல்லோரும் இந்தியர்கள், எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்று பாரதியின் சிந்தனைக்குள்ளே சமத்துவம் சகோதரத்துவம் பின்னி பிணைந்து கிடக்கின்றன. 1904 முதல் 1906 வரை சுதேசமித்திரன் இதழ்களில் ஆசிரியராக தங்கள் கருத்துக்களை முன்வைத்தார். விடுதலை உணர்வை மக்களிடம் பகிர்ந்தார். இந்தியா என்ற இதழை தானே நடத்தி தொடங்கி வந்தார். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று விடுதலை அடைவதற்கு முன்பே விடுதலைக்கு கும்மி கொட்டியவன் பாரதி. விடுதலை விடுதலை என்ற முழக்கத்தோடு அவர் நடத்திய இதழ் பணிகளும் விண்ணும் மண்ணும் உள்ளவரை இன்னும் இன்னும் உலகிற்கு சொல்லலாம் என்றும் எள்ளளவும் ஐயமில்லை. எவனையும் வெற்று காகிதம் என்று ஒருபோதும் எண்ணாதே, அவன் ஒரு நாள் பட்டமாய் பறப்பான், நீயும் அதனை அண்ணாந்துதான் பார்க்க வேண்டும். 79வது சுதந்திர தின உரைவீச்சு போட்டியில் வாய்ப்பளித்த சுதந்திரா இயக்கத்திற்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.